ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் போச்சு. அதாவது தினேஷ் தினேஷ் என்னப்பா தினேஷ் என்னப்பாச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. காரணம், இந்த தினேஷ் வந்து இது வரைக்கும் Vichithra கூட தான் வந்து உரண்டு இழுத்துட்டே இருந்தாப்புல. அதுக்கு காரணம் Vichithra உரண்டு இழுத்தாங்க, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. Vichithra அவரோட நிறைய பர்சனல் விஷயங்களை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் வந்துட்டு அர்ச்சனா அங்கே தான் இருந்தாங்க. அவர் கவனிக்கலையே என்னன்னு தெரியல. Vichithra போனவொடனே யாரையாவது இழுக்கணும், ப்ரூட்டலாக அட்டாக் பண்ண சொல்லிட்டு டபால்னு அர்ச்சனா பக்கம் தாவிட்டாப்புல. என்னையா நடக்குதுன்னு உடனே Vichithra ரசிகர்களா இதற்கு தானே நாங்கள் அப்பத்திலிருந்து தலைபால் அடித்தோம், நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. நம்ம என்ன சொன்னால் ஒரே வார்த்தை, அர்ச்சனா அந்த மாதிரி Vichithra மாதிரி பண்ணியிருந்தால் நம்ம சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருப்போம். ஆனால் Vichithra வந்து அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? நீங்களும் நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்படி தான் கமெண்ட்ஸ் கொடுத்தோம். பட் எது எப்படியோ இந்த தினேஷ் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துட்டு, அதாவது மாயா கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு அவருக்கு துப்பு இல்லை, அதனால் மாயாவை பார்த்தா சிரிக்கிறாரு. அதே மாதிரி மாயாவுக்கு வர கிளாப்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்குது. ஸோ மாயாக்கு நம்ம சொம்பு தூக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே அர்ச்சனாவை தலைவி தலைவின்னு கூப்பிட்டவர் தான் நம்ம தினேஷ். ஸோ இப்போ நல்ல கிளியர் கிட்டே தெரியுது, இந்த விஷ்ணு எப்படி வந்துட்டு இந்த கிளாப்ஸ் வந்துச்சுன்னா த இந்த பக்கம் அந்த பக்கம் தாவுவாரோ அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் தினேஷும் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா தினேஷ் கிட்ட இது வந்து எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா நான் இந்த மாதிரி அவரை பார்க்கவே இல்லை. நான் கூட முதல்ல என்ன சொன்னது என்னென்னா, இந்த பணப்பெட்டியை தினேஷ் ஆர் மணி தான் எடுத்துகிட்டு போகணும், ஏன்னா ரெண்டு பேரும் சூப்பரான ஒரு பிளேயர்னு. பட் அவர் இன்னைக்கு நடந்துக்கிட்ட விஷயங்களை பற்றி பார்க்கும்போது அவருக்கு என்ன ஒரு காண்டுனா, நம்ம கூட தானே அந்த பொண்ணு இருந்துச்சு, டபால்னு அந்த பொண்ணு மாயா பக்கம் போகுது, ஆனால் இவர் வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்கலாமா, ஆனால் மாயா கிட்ட வந்து அர்ச்சனா போனவுடனே அவருக்கு ஒரு காண்டு. அதே மாதிரி வந்துட்டு அவருக்கு இன்னொரு காண்டு என்னென்னா, இவர் பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிச்சனில் இருக்கிற விஷயங்களை இழுத்து போட்டு பண்ணுறாரு, ரைட்டு. ஆனால் அங்கே வந்து அர்ச்சனா வந்து வேலை எதுவும் பண்ணலன்ற ஒரு காண்டில் இருக்கார். அதுக்கு அர்ச்சனா மேலே குறை சொல்கிற நீங்கள் அர்ச்சனா உட்கார வச்சுட்டு நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு போயிடலாமே, நீங்கள் பண்ணாமல் போயிடலாமே, அதையும் பண்ண மாட்டார். நான் செய்வேன், இருந்தாலும் அர்ச்சனாவை நான் குத்துவேன். ஏன் பக்கத்தில் மாயா இருந்தாங்களே, மாயாவை நீங்கள் குத்தக்கூடாதா? மாயா குத்த குத்தக்கூடாதுங்க. ஏன்னா kamal சார் சப்போர்ட் பண்ணுறாரு, bigboss சப்போர்ட் பண்ணுறாரு, வெளியில் கிளாப்ஸ் வந்திருக்கு. ஆஹா ஏன் ஏன் இப்படி ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி செம்மையாக வந்து முட்டிக்கிச்சு. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மணி வந்துட்டு அந்த டாஸ்கில் வந்துட்டு அவ்வளோ விஷயம் பேசுகிறாரு, கம்முன்னு இருக்கார். மணி பேசுறது தப்பே கிடையாது, ஏன்னா அவர் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். vijay varma பேசுகிறாரு, வாயை மூடிட்டு இருக்காரு. விஷ்ணு பேசுகிறாரு, வாயை மூடுறாரு. மாயா அதிகப்படியாக பேசிட்டு இருந்தாங்க, இவங்களா இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அப்பயும் வாயை மூடிட்டு இருக்காரு. அர்ச்சனா வந்து பேச ஆரம்பிச்ச உடனே பேச ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே நீ இதெல்லாம் பேசக்கூடாதுமா, நீ எப்பயுமே அதை தான் பண்ணுற, ஒரு ஏதாவது ஒரு உன் மேலே கருத்தை வச்சுட்டா நீ review பண்ணுறேன்னு. சார் அதை தானே பண்ணிட்டு இருந்தீங்க. Vichithra ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் உடனே நீங்கள் வந்துட்டு எங்கள் என்னோட நேம் அவங்க இழுத்ததுனால நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வைக்கிறீங்க. என்னாச்சு தினேஷ் ப்ரோ, உங்களை அப்படி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிருப்தியாக வந்துட்டு இந்த தினேஷ் ஏற்படுத்தி இந்த ஒரே வாரத்தில் அவரோட பேரை கெடுத்துக்க போகிறார் அப்படின்றத மாற்றுக்கருத்து கிடையாது. என்னுடைய கருத்து நான் முதல்ல சொன்னது தான், may maybe Archana winner, second Mani, third வந்துட்டு தினேஷ் அப்படின்ற மாதிரி தான் கால்குலேஷன் போயிட்டுருக்கு. பட் இவர் பண்ணுற வேலைக்கு இவருக்கு ஆறாவது பிளேஸ் கூட கிடைக்காது போல இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்காப்புல. ஏன்னா எல்லாருமே கழுவி ஊற்றுற மாதிரி தான் இருக்குது இவரோட நடவடிக்கைகள். திடீர்னு இப்படி வந்து மாற்றம் கண்டிப்பாக Vichithra உள்ளே போய் சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த தான் நான் அப்பயே சொன்னேன் நம்புனீங்களா, இப்போ பார்த்தீங்களா தினேஷ் எப்படி பண்ணுறாருன்னு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க போல இருக்குது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள், தினேஷ் ஏன் இந்த மாதிரி திடீர்னு ஒரு மாற்றம்? ஏன்னா இவ்வளோ நாளும் அர்ச்சனா அங்கே தான் இருக்காங்க, இவர் கூட தானே என்ட்ரி கொடுத்தாங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ சண்டைகள் வரல அர்ச்சனா கிட்ட, ஏன் இப்போ திடீர்னு இவ்வளோ சண்டைகள் போடுறாரு? இதே அர்ச்சனா தானே முன்னாடி இருந்தாங்க, இதை விட பயங்கரமாக சண்டைலாம் போடும்போதெல்லாம் கம்முன்னு இருந்த மனுஷன் ஏன் இப்போ வந்து சண்டை போடுறாரு? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.